படித்தவர், பண்புள்ளவர், மிக மிக நேர்மையானவர், எல்லாவற்றுக்கும் மேல் மிகப்பெரிய ஒரு தகுதி இந்த தொகுதியின் பெண் வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணியோடு, பாசத்தோடு, உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த உரிமை எனக்கு இருக்கு, அந்த உரிமை எனக்கு இருக்கு. உங்களுக்காக நான் 25 ஆண்டு காலம் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் நான் போராடி வந்து கொண்டிருக்கின்ற அன்புமணி ராமதாஸ். அந்த உரிமையில் தான் இன்று நான் இங்கே காரிமங்கலத்துக்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். அன்பு பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான தேர்தல். அதிலும் குறிப்பாக என்னுடைய தாய்மார்களுக்கு மிக முக்கியமான தேர்தல். 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பெண் வேட்பாளர் போட்டியிடுகின்றார். இதுவரை இந்த தொகுதியிலே ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்தது கிடையாது. முதல் முறையாக ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினராக வர இருக்கின்றார். அவர்தான் சௌமியா அன்புமணி. இதெல்லாம் பெண்கள் எல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால் தான் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தலில் இரண்டு முக்கிய காரணங்கள். இரண்டு முக்கிய காரணம். ஒன்று, சௌமியா அன்புமணி என்பது PhD. அது நிறைய பேருக்கு என்னன்னு தெரியாது. MA என்னன்னு தெரியாது, PhD என்னன்னு தெரியாது. ஒரு டாக்டரேட் வாங்கியிருக்கிறாங்க, பெரிய படிப்பு அது. போட்டியிடுகின்ற இரு வேட்பாளர்கள், ஒன்று திமுக அணியை சார்ந்தவர், ஒன்று அண்ணா திமுக அணியை சார்ந்தவர். ஒன்று நம்முடைய வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள். அண்ணா திமுக வேட்பாளர் அவர் ஒரு மருத்துவர். அவர் தெருவுக்கு தாண்டி அவர் யாருமே தெரியாது. நான் அவரை ஏளனமா நான் பேசல, உண்மையை தான் நான் பேசுறேன். ஏதோ ஒரு வேட்பாளர் அவ்வளவுதான், பக்கத்து தெருவில் தான் அவர் யாரும் தெரிய போறது கிடையாது. KP Anbazhagan அவர்கள் நில்லுன்னு சொன்னா நிற்பாரு, உட்காருன்னு சொன்னா உட்காருவார். இப்படிப்பட்ட வேட்பாளர் உங்களுக்கு வேணுமா? திமுக வேட்பாளர் அவரையும் யாரும் தெரியாது. அவர் திருவண்ணாமலை குறுநில ஒருத்தருக்கா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேரம் இல்லடா, ஏண்டா ஏண்டா ஏவா வேலு, அவர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் குறுநில மன்னர். அவர் நில்லுன்னா நிற்பாரு, உட்காருனா உட்காருவாரு. திமுக வேட்பாளர். அடிமன் நான் சொல்ல மாட்டேன்டா, டேய் என் வாயில சொல்ல வைக்காதடா.
ஏன்டா அப்படி பண்றீங்க? இப்படி திமுக வேட்பாளரும் அண்ணா திமுக வேட்பாளரும் அவங்களுடைய முதலாளிகள் வேற யாரோ, இவர்களை நம்பி நீங்க யாராவது ஓட்டு போட போறீங்களா? ஆனால் முனைவர் சௌமியா அன்புமணி அப்படி கிடையாது. பெண் சிங்கம் அவர். ஐநா சபையில போய் உங்களுக்காக போராடக்கூடிய ஆற்றல் படைத்தவர் சௌமியா அன்புமணி அவர்கள். இப்படிப்பட்ட வேட்பாளர் வேணுமா? அல்லது கையை கட்டிக்கிட்டு ஆமாங்க நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கன்னு கையை கட்ட வேட்பாளர் வேணுமா உங்களுக்கு? சொல்லுங்க சீக்கிரம். எங்களுக்கு முனைவர் சௌமியா அன்புமணி தான் வேண்டும் என்று தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள 7,47,000 பெண் வாக்காளர்கள் முடிவு செய்து விட்டார்கள். எவ்வளவு? 7,47,000 பெண் வாக்காளர்கள் தர்மபுரியில முடிவு செஞ்சுட்டாங்க. யாருன்னு? எங்களுக்கு சௌமியா அன்புமணி வேண்டும் என முடிவு செய்துவிட்டார்கள். என்னமா இதெல்லாம் சிந்திக்க பாரு. இன்னொரு முக்கியமான செய்தி, இங்க காரிமங்கலம் மட்டுமல்ல, சுத்தி இருக்கிற பகுதியெல்லாம் நான் அன்பா நான் கேட்டுக்கிறேன் உங்ககிட்ட, முனைவர் சௌமியா அன்புமணியை ஒரு பொது வேட்பாளரா பாருங்க. pattali makkal katchi வேட்பாளரும் பார்க்க வேண்டாம். ஒரு பொது வேட்பாளர், ஒரு பெண் வேட்பாளர். இவ்வளவு காலமாக நீங்கள் ஜாதியை பார்த்து ஓட்டு போட்டீங்க, மதத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, இனத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, மொழியை பார்த்து ஓட்டு போட்டீங்க, எல்லாவற்றுக்குமே சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க. முதல் முறையாக வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்க இந்த முறை. நான் கேட்கறது நியாயம் தானே? இவ்வளவு காலமா நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, வேட்பாளர் யாருன்னு தெரியாது, வேட்பாளர் பேர் கூட உங்களுக்கு தெரியாது, வேட்பாளர் நல்லவங்களா கெட்டவங்களா படிச்சவங்களா பண்புள்ளவர்களா நேர்மையானவர்களாம் தெரியாது. சின்னம் இந்த சின்னம் அந்த சின்னம் அவ்வளவுதான். அதுக்காக தான் ஓட்டு போட்டீங்க இவ்வளவு காலமா. இதே தப்பு தானே 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்க நீங்க. வேட்பாளர் யாருன்னு கூட தெரியாத ஒரு செந்திலுக்கே போய் ஓட்டு போட்டீங்களே. நானா செந்திலா செந்தில நீங்க தேர்வு பண்ணீங்களே போன முறை, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணீங்க நீங்க. நான் உங்களுக்கு 5 ஆண்டு காலம் சுத்தி சுத்தி தானே வந்தேன், உங்களை உங்ககிட்ட சுத்தி சுத்தி வந்தேன் இல்ல. உங்களுடைய முன்னேற்றத்திற்காக எத்தனை திட்டங்கள் நான் கொண்டு வந்தேன் உங்களுக்கு. ஆனா எனக்கு நீங்க போடலையே. செந்தில தேர்வு பண்ணீங்க, இவ்வளவு பெரிய தப்பு பண்ணீங்க நீங்க. அந்த செந்தில் Twitter அரசியலும் Facebook அரசியலும் பண்ணிக்கிட்டு நான் பண்ண திட்டங்களுக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருந்தாரு.
அந்த தப்பை மீண்டும் பண்ணுவீங்களா? அண்ணா அந்த காலத்துல, அண்ணா இருக்கிற காலத்துல அப்ப நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுறது நியாயம். ஏன்னா அந்த காலத்துல காமராசர் அவர்கள் காலத்திலேயோ அண்ணா அவர்கள் காலத்திலேயோ அப்போ நல்ல வேட்பாளர்களை அவர்கள் நிறுத்தினார்கள். அண்ணா அவர்கள் கட்சி தொடங்கிய காரணம் தமிழுக்காக, தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மக்களுக்காக, நேர்மையான ஆட்சிக்காக அண்ணா அவர்கள் கட்சியை தொடங்கினார் திமுகவை. அப்ப அந்த காலத்துல அண்ணா அவர்கள் நல்ல வேட்பாளர்களை நிறுத்துவார் என்ற நம்பிக்கையில தான் நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க. அதன் பிறகு வந்த எம்ஜிஆர் அவர்கள் கூட பரவாயில்ல, சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க, அவர் நல்ல வேட்பாளர்கள் நிறுத்தினார். ஆனால் அதன் பிறகு வந்தவர்கள் யாராவது நல்ல வேட்பாளர் நிறுத்தினார்களா? இன்னுமா நீங்க சின்னத்தை பார்த்து ஓட்டு போட போறீங்க? இந்த முறை வேட்பாளரை பார்த்து ஓட்டு போடுங்கள். தர்மபுரி மக்கள் நிச்சயமாக வேட்பாளரை பாருங்கள், அவருடைய தகுதிகளை பாருங்கள், அவருடைய திறமைகளை பாருங்கள். சும்மா ஏதோ ஆள் தெரியாதவர்களுக்கு ஓட்டு போடாதீங்க. இரண்டாவது காரணம் ஏன் நீங்க ஓட்டு போடணும்? 57 ஆண்டு காலம் மாறி மாறி திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக என்று 57 ஆண்டு காலம் நீங்கள் மாறி மாறி வாக்களித்தீர்கள். 57 காலம் என்றால் அரை நூற்றாண்டு. நிறைய பேர் பிறந்திருக்க மாட்டீங்க உடனே. அப்போதிலிருந்து திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, திமுக. சரி, இந்த ரெண்டு கட்சியும் ஆட்சி பண்ணி நம்ம மண்ணுக்கு என்ன பண்ணாங்க, நம்ம மாவட்டத்துக்கு என்ன பண்ணாங்க? ஒரு மாற்றம் வர வேணுமா வேணாமா? ஏன்னா அழுத்து போச்சு. நீங்க செஞ்ச அதே வசனம், அதே வசனம். ஒருத்தர் வந்திருக்கிறார், உதயநிதி வந்திருக்கிறார் நம்ம மாவட்டத்துக்கு இன்னைக்கு. அவங்க தாத்தா அதே வசனத்தை பேசினாரு, அவங்க அப்பா அதே வசனத்தை பேசினாரு, இவர் அதே வசனத்தை பேசுறாரு. நீங்களும் அதை நம்பிட்டா அதுதான் ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு எழுத்து போச்சு. திருப்பி திருப்பி அதே வசனம், அதே டைலாக் பேசி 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 உங்களை ஏமாத்தி ஏமாத்தி இந்த ஒரு கட்சிகளும் ஆட்சி செய்தது போதும் என்ற முடிவெடுத்து, அதனால்தான் நாங்கள் இந்த கூட்டணி அமைத்தோம். தமிழ்நாட்டிலே 2026 இரண்டாண்டு காலத்திலே தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த கூட்டணி. உங்களுக்கு புதிய ஆட்சி வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? ஆம்.
திமுக அண்ணா திமுக அல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி. அப்போதுதான் நம்ம என்ன கேட்டோமோ அது நடக்கும், நடக்கும். இந்த பகுதி எடுத்துங்க, பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி பகுதி. இங்க யாரு 5 முறை தொடர்ந்து எம்எல்ஏ? இந்த தொகுதியில் யாரு 5 முறை எம்எல்ஏ? KP Anbazhagan, முன்னாள் அமைச்சர். இந்த தொகுதி KP Anbazhagan மீது எனக்கு தனிப்பட்ட மரியாதை. ஆனால் எனக்கு பல வகையான வருத்தம் இருக்கிறது. ஏன்னா இந்த தொகுதி பாலக்கோடு தொகுதி கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக உங்களை நம்பி ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு என்னையா செஞ்சீங்க? இந்த மக்களுக்கு ஒண்ணுமே செய்யல. என்ன கேபி என்ன பண்ணுவாருன்னா, உங்க வீட்டுல கல்யாணத்துக்கு வர்றாரு, கருணாநிதிக்கு வருவார். கல்யாணத்துக்கு வந்து ஒரு கவர் கொடுப்பாரு 1000 ரூபாய். நீங்களும் ஐயோ அமைச்சரே வந்துட்டாருப்பா, இதுதான் நடக்குது. இந்த கல்யாணம் காரியத்தை வந்தா போதுமா? இல்ல. அது இல்லாம கேபி அன்பழகனுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, PhD படிச்சிருக்கிறாரு அவர். இதுல இந்த தேர்தல் நேரத்தில் 500 1000 கொடுக்கறதுல அவரை மாதிரி இந்தியாவில யாரும் கிடையாது. அவர் PhD எங்க கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும், அதுலதான் வச்சு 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 வந்துட்டு இருக்கிறார். தவிர இந்த மாவட்டத்துல 2 அணை இருக்கிறது. 3 அணை இருக்கு பார்டர்ல ஒன்று கிருஷ்ணகிரி பார்டர். 2 பெரிய அணை, ஒண்ணு பஞ்சப்பள்ளி அணை, இன்னொன்னு தும்பலஹள்ளி அணை. தும்பலஹள்ளி அணையில தண்ணி வந்து 22 வருஷம் ஆயிடுச்சு. போன வருஷம் அவ்வளவு மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி வந்தது. அப்புறம் தண்ணி இப்ப இல்லை. பஞ்சப்பள்ளி அணையில தண்ணி ஆண்டுதோறும் வெள்ளம் போயிட்டு தான் இருக்குது. அது கிருஷ்ணகிரியில இருந்து வருது, கர்நாடகா காட்டுல இருந்து தண்ணி வந்ததுன்னா பஞ்சப்பள்ளியில வருது. பஞ்சப்பள்ளி அணைனா சின்னாறு அணை, பஞ்சப்பள்ளி அணை, அந்த அணையில இருந்து சின்னாறு ஆறு போயிட்டு ஒகேனக்கல் பக்கத்துல போய் கலக்குது. எனக்கு இந்த பகுதியில அக்கு வேறு ஆணை வேறா தெரியும். எந்தெந்த ஊர், எந்தெந்த பிரச்சனை, என்னென்ன இருக்குது எல்லாம் தெரியும். 5 ஆண்டு காலம் உங்களை சுத்தி சுத்தி வந்தேன் பாரு. நானு சுத்தி சுத்தி வந்து உங்களுடைய முன்னேற்றணும், உங்களை முன்னேற்றணும், விவசாயிகளை முன்னேற்றணும்னு. அப்பதான் பல திட்டங்கள் நான் கண்டுபிடிச்சேன். 25 வருஷமா இந்த தொகுதியின் எம்எல்ஏ அவருக்கு தெரியல. எம்எல்ஏ புதூர் தும்பலி திட்டம் கொண்டு வரணும்னு இங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் திரட்டி இங்க தானே எத்தனை போராட்டம் நான் பண்ணேன். இதான் நான் பண்ணேன் நானு. அப்போ விவசாயிகள் எத்தனையோ போராட்டம், இந்த இடத்துலயே எத்தனையோ போராட்டங்கள் நான் பண்ணேன். அப்படிதான் அவருக்கு தெரியல, இதோட அருமை தெரியல அவருக்கு. எண்ணேகொல் புதூர்னா எங்க இருக்குது? தென்பெண்ணை ஆத்துல எண்ணேகொல் புதூர்னு இடத்துல அங்கே தடுப்பணை கட்டி அங்க வலது அங்க தென் கால்வாயில இருந்து மூலமா 52 கிலோமீட்டர் வந்து தும்பலஹள்ளி அணையில கனெக்ட் பண்ணுவோம் தண்ணி.
தென்பண்ணையில வெள்ளம் போகுது, ஆண்டுதோறும் 3 முறை வெள்ளம் போகுது. அந்த மிச்ச நீரை, மிக நீரை, உபரி நீரை எடுத்துட்டு வரணும் திட்டம். இல்ல எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்ததுன்னு வச்சுக்கீங்களா, கையெழுத்து போற அதிகாரம் இருந்ததுன்னு வச்சுக்கீங்களேன், இந்த பஞ்சப்பள்ளி அணையில இருக்கிற தண்ணிய நல்லா எடுத்துட்டு நீர் அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் மூலமா ஒட்டுமொத்த பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியை பசுமையாக செழுமையாக என்னால் ஆக்க முடியும். என்கிட்ட அவ்வளவு திட்டம் இருக்கு. எனக்கு நான் ஒரு ஊருக்கு, அந்த ஊரோட நீர் நிலைகள் எப்படி இருக்கிறது, அந்த நீரை பகிர்ந்து எப்படி எல்லாரும் விவசாயத்தை கொண்டு போகணும், அதுதான் என்னுடைய முதன்மை வேலை. ஜர்தலா புலிக்கரை திட்டம், தூள் செட்டி ஏரி திட்டம், இதெல்லாம் இந்த திட்டங்கள் எல்லாம் நான் வெளியில கொண்டு வந்து இதெல்லாம் இவருங்க 25-30 வருஷமா எம்எல்ஏ இருந்துகிட்டு அவருக்கும் திட்டத்துக்கும் எதுவுமே கிடையாது, சம்மந்தம் கிடையாது. அனைத்து நம்முடைய கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளுக்கும் இங்கே வருகை வந்திருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, அம்மா மறந்துடாதீங்கன்னா, இந்த 57 வருஷத்துல ரெண்டு கட்சியும் உங்க பிள்ளைகளை, உங்க வீட்டுக்கார, உங்க அப்பாவை, உங்க தாத்தாவை இந்த மது பழக்கத்துக்கு அடிமையாக்கி அவங்கள சின்னாபின்னமா அவங்க வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கிட்டாங்க. இப்போ இந்த திமுக 3 ஆண்டு காலத்துல உங்க பிள்ளைங்களை இந்த போதை பொருள்ல கஞ்சா, அபின், டாக்கின், ஹெரோயின், இந்த பவுடர் இதெல்லாம் பிடிச்சி நாசப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையை அடுத்த தலைமுறை காணாம போகுது. எனக்கு பயமா இருக்குது, பதட்டமா இருக்குது. அதற்கெல்லாம் நீங்க உங்களுடைய கோபத்தை வருகின்ற 19ஆம் தேதி, ஏப்ரல் 19ஆம் தேதி அன்னைக்கு போங்க, காலையிலே போயிடுங்க. 6வது வரிசையில் இருக்கிற 6வது எண்ணில் இருக்கிற சௌமியா அன்புமணி மாம்பழ சின்னத்துல நீங்க உங்களுடைய வாக்குகளை போட்டு உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள், கோபத்தை வெளிப்படுத்துங்கள். அதனால வருகின்ற தேர்தலில் நீங்கள் எல்லாம் முனைவர் சௌமியா அன்புமணியை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரும் பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.